இந்த கூட்டணியோட இணைந்தே செயல்பட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ். நீங்க சொல்லியிருக்கீங்க, இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்காவது கண்டிப்பா ஒரு நாள் வந்து தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவ கூட்டணியோட இருக்க தொடர்ந்து கூட்டணியிலே பயணிக்கும் போது காங்கிரஸ் கட்சியினுடைய தனிப்பட்ட வளர்ச்சி அப்படின்றது எப்படி இருக்கும்? அதுக்கு செல்வ பெருந்தகையோட சர்வீஸ் எப்படி இருக்கும்?
எந்த ஒரு ஜனநாயக சக்தியும் இந்த கட்சியை வளரக்கூடாது, இந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்காது.
ம்.
அவரவருடைய கருத்து, அவருடைய கொள்கை, அவரவருடைய கொள்கை கோட்பாடுகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார்கள்.
ம். ம்.
மக்கள் தான் முடிவு செய்வார்கள் எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், எந்த கட்சி ஆள வேண்டும், எந்த கட்சி ஆளக்கூடாது, யாருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்று. அந்த அடிப்படையில் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது.
ம்.
காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒரு தனிய தன்மை இருக்கிறது மக்களிடம். இந்த மண்ணில் எப்படியெல்லாம் தியாக தீபமாக தலைவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்று. இன்றைக்கு வெளியில அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த நாட்டுக்காக தன்னுயிரை நீத்த மாபெரும் தலைவர்கள் இந்த கட்சியில பாடுபட்டு இருக்கிறார்கள்.
ம். ம்.
காங்கிரசுடைய பெரிய கொள்கை கோட்பாடு அனைத்து மக்களுக்குமான கட்சி இது. பாஜக சொல்ற மாதிரி இந்துத்துவாக்கு மட்டும் கிடையாது. இப்ப நான் இந்து, நான் இந்துவா என்னையும் ஏத்துக்க மாட்டேன்றாங்க.
ம். ம்.
இந்துத்துவாவை தான் ஏற்றுக்குவாங்க, அவங்க இந்துவை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்படி பல கோடி மக்கள் இந்துக்களை வஞ்சிக்கின்ற கட்சி தான் பாஜக.
ம்.
அப்ப இவ்வளவு கொள்கை கோட்பாடு 138 ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை காங்கிரஸ் கொடி பறந்து இருக்கிறது என்றால் இதற்கு என்ன காரணம்னா, அழுத்தமான ஆழமான இந்த மக்களுக்கு தேவையான வரலாறுகளை படைத்திருக்கிற இந்த கட்சி கொள்கை கோட்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். இதுதான் வெற்றி பெறும். ஆகையால் தான் நாங்கள் இன்னும் நம்பிக்கையோடு சொல்லுகிறோம், என்று இன்றைக்கு இல்லை என்றாலும் ஒரு நாளைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும்.
ம். ம். கள யதார்த்தத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? பரவலா தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி அப்படின்றது எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
ம்.
எல்லா தரப்பு மக்களும், சிறுபான்மை மக்கள், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லோரையும் அரவணைக்க வேண்டும். அரவணைத்து அவர்களுக்குள்ள மரியாதையை, அவர்களுக்குள்ள இடத்தை இந்த கட்சியில் அளிக்க வேண்டும். எல்லா கட்சியிலையும் வேலை செய்கிறது வேற, ஆனால் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் வேலை செய்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். மகாத்மா காந்தியடிகளை இந்த கட்சியுடைய தலைவராக இருந்தார் கொண்டாட முடியும். ஜவஹர்லால் நேரு அவ்வளவு பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்.
ம்.
அவர் லண்டனில் படிக்கும்பொழுது எந்த வாசலில் சென்றாலும் அந்த வாசலில் ரோல்ஸ் ராய் கார் நிறுத்தியவருடைய தந்தை. ஆனால் அதை எல்லாத்தையும் உதறிவிட்டு நாட்டு விடுதலைக்காக 10.5 ஆண்டுகள் சிறையில தன்னை வாட்டி கொண்டவர். அப்படிப்பட்ட தலைவராக இருந்தார் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, அன்னை சோனியா காந்தி.
ம்.
பிரதமர் பதவியை நாடி வந்த பொழுதும் அதை வேண்டாம் என்று சொல்லி முடிவெடுத்தவர். அப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு எங்கள் தலைவர் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நம் மக்களுக்காக தேசிய ஒற்றுமை பயணம் பாரத் ஜோடோ என்று கன்னியாகுமரி காஷ்மீரோடு நடைபயணம் செய்திருக்கிறார்.
ம்.
எதற்காக அவர் தன்னை வருத்தி கொண்டு நடக்க வேண்டும்?
ம்.
யாருக்காக நடக்க வேண்டும்? மக்களுக்காக. அரசியலே கலக்காமல் தேசிய கொடியை மட்டும் வைத்துக் கொண்டு இன்று இப்பொழுது பாரத ஜோடோ நியாய யாத்ரா அப்படின்னு மணிப்பூர்ல இருந்து மகாராஷ்டிரா நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் எதற்காகன்னா, தன்னுடைய தியாக வேள்வியில வந்த ஒரு குடும்பம் அது. இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த மண் காப்பாற்றப்பட வேண்டும், இந்த தேசம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக. ஆகவே காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் மாற்று கருத்தே கிடையாது. நான் அழுத்தமாக சொல்லுவேன், இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது அந்த பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும்.
ம்.